அப்படி மட்டும் பார்க்காதே, அப்படி பார்க்காதே. ஆ அடே செருப்பால ஒழுங்கா பார்க்காம எழுதுடா. எக்ஸாம் எல்லாரும் ஒழுங்கா அமைதியா எழுதுங்க. யாரும் பென்சிலு ரப்பர்னு கடன் வாங்கிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஏய், என் ரப்பர் குடுறா.
ஐயா இந்தரா, இப்பதானே சொன்னேன்.
சார், கடன் வாங்கல, கொடுத்தேன்.
சார் நீங்க இப்பதான் சார் சொன்னீங்க, நான் முன்னாடியே வாங்கிட்டேன் சார். தம்பி ஓவரா பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டு சொல்லிட்டேன். Sorry sir. Sir கடைசியா ரப்பர் மட்டும் வாங்கிக்கிறேன். லே மச்சான்.
A few minutes later.
என்ன பக்கத்துல வந்து நின்னுட்டாரு? கொஞ்ச நேரம் ஷார்ப்னர் சீவுற மாதிரி ஆக்ஷனை போடுவோம்.
有人。
என்ன இங்கேயே நிக்கிறாரு, போக மாட்டாரோ? சார் பென்சில் எதுக்கு அப்புறம் இல்லை சார், தெரியாம பார்த்து எழுதிட்டேன் சார். இங்கேருந்து போங்க சார்.